ஓம் சக்தி. எதை வைத்து உன்னை இழிவுபடுத்தலாம் என்றும், எதை வைத்து உன்னை தலை குனிய வைக்கலாம் என்றும், எது கிடைக்கும் என்றும் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார்கள். போராடி போராடி தேர்ந்தெடுத்து வைத்து கொண்டும் இருக்கிறார்கள். எந்த இடத்திலும் நீ பலவீனமானவன் என்பதை காட்டிவிடாதே. உன்னிடத்தில் பலவீனம் இருக்கிறது என்று தெரிந்துவிட்டால் அந்த பலவீனம்தான் உன் எதிரியின் ஆயுதமாக இருக்கும் என்பதை மறந்துவிடாதே. அன்பு குழந்தையே, கஷ்டங்கள் பட்டு கொண்டிருந்தாலும் வாழ்க்கையில் அவமானப்பட்டு நிற்கக்கூடாது என்பதற்காகத்தான் இத்தனை போராட்டங்களை நீ சகித்து கொண்டும் தாங்கிக் கொண்டும் வாழ்ந்து வருகிறாய். ஏதாவது ஒரு விஷயத்தில் அவமானம் வந்துவிடுமோ என்று எத்தனையோ இடத்தில் உன் ஆசைகளை கட்டுப்படுத்தி உன் வாழ்வை உனக்கைக்குள் வைத்துக் கொண்டு வாழ்ந்து வருகிறாய். எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்துவிடலாம் என்று இருக்கும் இங்கே பல பேருக்கு நடுவில் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒரு கட்டத்திற்குள் நின்று கொண்டிருக்கிறாய். உன் ஆசைகளை உன் கைக்குள் அடக்கிக் கொண்டு மனம் நம் சொல்லை கேட்க வேண்டும் என்று எண்ணி எத்தனையோ விஷயங்களுக்கு தடையும் போட்டிருக்கிறாய். உன்னை தேடி எத்தனையோ விஷயங்கள் நீ ஆசைப்பட்டது உன்னை தேடி வந்தாலும் அவமானம் என்ற சொல் எனக்கு வந்துவிடுமே என்று அதை அத்தனையும் உதறிவிட்டு நின்றாய் நீ. எல்லாம் எனக்கு தெரியும் பிள்ளையே. எது மீது ஆசை வைத்தாய், எது தானாக உன்னை தேடி வந்தது, அவமானத்திற்கும் மானத்திற்கும் அஞ்சி எதையெல்லாம் நீ ஒதுக்கி வைத்தாய் என்பதும் எனக்கு தெரியும். அதையெல்லாம் தோண்டி தோண்டி இப்போது வெளியே எடுக்க வேண்டும் என்று ஆயத்தமாய்க் கொண்டிருக்கிறார்கள். அவமானத்தை கொடுக்க வேண்டும், உன் மானத்தை பிடுங்க வேண்டும் என்ற ஆசையில் துடித்து வருகிறார்கள். யார் யாரையோ நினைத்து கொண்டு எதை எதையோ செய்து கொண்டு உன் வாழ்க்கையில் இது நாள் வரை நீ தாண்டி வந்திருக்கிறாய். அன்பு பிள்ளையே, திரும்பி பார்த்தால் உன் வாழ்க்கையை பார்த்தால் உனக்கே பயமாக இருக்கும். ஆனால் அத்தனை கஷ்டங்களையும் சுலபமாக தாண்டி வந்து விட்டாய். இப்போது இருப்பதையெல்லாம் நீ பெரிதாக நினைக்காதே. இதுவும் கடந்து போகும் என்ற ஒரு சொல்லை சொல்லிக்கொண்டு உன் வாழ்க்கையை கடந்து வா என் பிள்ளையே. ஆசைகளை கூட கட்டுப்படுத்தி உன் மனதை உன் பேச்சை கேட்க வைத்து உன் கைக்குள் உன் மனதை வைத்து வாழும் நீ எதை வேண்டுமானாலும் சமாளிக்க முடியும் என்று நினைத்துக்கொள்.
எத்தனையோ பேர் ஆசைப்பட்டதை எத்தனை பிரச்சனை வந்தாலும் பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று அவர்கள் நினைத்த காரியத்தை சாதித்துவிட்டு தனக்குள் இருக்கும் நல்லதையும் ஒழித்துவிட்டு அவர்கள் மனசாட்சிக்கு கூட பயப்படாமல் நினைத்ததை சாதித்து வாழும் மனிதர்களையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் மனசாட்சிக்கு பயந்து உன் வாழ்க்கையின் நடத்தைக்கு பயந்து ஆசைப்பட்டாலும் பரவாயில்லை, மானத்தையும் அவமானத்தையும் நாம் பெற்றுவிடக்கூடாது, மானத்தை விற்றுவிடக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக அத்தனையும் அடக்கிக் கொண்டு வாழும் உன்மேல் தீரா பழியை போட வேண்டும் என்று காத்திருக்கிறார்கள். தீரா பழியை போட்டுவிட்டால் உன்னால் தாங்க முடியாது கண்மணியே, ஜாக்கிரதையாக இரு. எந்த இடத்திலும் வாய்விட்டு பேசிவிடாதே. உன் மனதில் இருப்பதை கொட்டி தீர்க்கிறேன் என்று எவரிடத்திலும் எதையும் சொல்லிவிடாதே, ஜாக்கிரதையாக இரு. எந்த நேரத்தில் அவமானத்தை வாங்க வேண்டும், உன் மானத்தை பிடுங்க வேண்டும் என்று காத்திருக்கும் அவர்களுக்கு வாய்ப்பை கொடுத்து விடாதே. பிள்ளையே, மானத்தை இழந்தால் வாழ்க்கை இல்லை என்று இருக்கும் உன்னிடத்தில் ஒன்றே ஒன்றை கேட்டுக்கொள்கிறேன். உன் எதிரியினிடத்தில் இருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும், உன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் பிள்ளையே. நான் உனக்காக கையில் ஏந்தி காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகளை தொடங்கு. எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை கிடைக்கும். ஓம் சக்தி. நன்றி.